அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமியின் அன்பு வணக்கம். நாம் தற்போது 2024 வருடம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ரிஷபராசியில் வக்ரகதியில் உலவ ஆரம்பிக்கின்ற குரு பகவான் 2020 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை சுமார் 118 நாட்கள் ரிஷப வீட்டில் வக்ரகதியில் உலவுகிறார். உங்களுடைய மீன ராசியின் அதிபதியான குரு பகவான் ரிஷப வீட்டில் வக்ரகதியில் உலவக்கூடிய 118 நாட்களில் மீனராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை குரு பகவான் அருளப் போகிறார் என்பதை அனுமானம் செய்வோம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசி வீட்டில் நேர்கதியில் மற்றும் வக்ரகதியில் உலவும் போது வெவ்வேறு பலன்களை தருவதைப் போல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வீட்டில் வெவ்வேறு நிலைகளில் உலவுவார்கள். அதாவது ஒரு கிரகம் ஒரு வீட்டில் உச்ச நிலை யோகத்துடன் உலவுவார், மற்றொரு வீட்டில் ஆட்சி யோகத்துடன் உலவுவார், மற்றொரு வீட்டில் மூலத்திரிகோண யோகத்தில் உலவுவார், மற்றொரு வீட்டில் நட்பு என்ற நிலையில் பலன்களை வாரி வழங்குவார், மற்றொரு வீட்டில் சமம் என்கிற நிலையில் பலனை வாரி வழங்குவார், மற்றொரு வீட்டில் பகை என்கிற நிலையில் பலன்களை வாரி வழங்குவார், மற்றொரு வீட்டில் நீச்சம் என்கிற நிலையில் பலன்களை வாரி வழங்குவார். இப்படியாக ஒரு கிரகம் 7 வகையான நிலைகளில் வெவ்வேறு வீடுகளில் பயணிக்கும் போது பலன்களை வாரி வழங்குவார்கள். அந்த வகையில் குரு பகவான் ரிஷப வீட்டில் சஞ்சரிக்கும் போது பகை என்கிற நிலையில் பலன்களை வாரி வழங்குகிறார். இந்த 7 வகையான நிலைகளை 100% பங்கீடு செய்யும் போது பகை என்கிற நிலையில் குறைந்தபட்சம் 14%, அதிகபட்சம் 28% தான் இந்த குரு பகவான் யோக பலன்களை தருவார். இந்த கணக்கீடு பங்கீடு என்பது குரு பகவானுடைய தனிப்பட்ட ஒரு கிரகத்தின் தனித்த யோக பலன்களாகும். இதைவிடவும் குரு பகவான் கூடுதலான யோக பலன்களை தருவாரா என்று கேள்வி கேட்டால் கண்டிப்பாக தருவார். எப்படியெனில் குரு பகவானுடன் சேர்ந்து இணைந்து உலவக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கை யோகத்தின் மூலமும் குரு பகவானை பார்க்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய யோக பார்வைகளின் மூலமும் கூடுதல் பலன்களை கண்டிப்பாக குரு பகவான் தருவார். குறிப்பாக 100க்கு 100% யோக பலன்களை கூட இந்த குரு பகவான் தருவார். அத்தகைய யோக பலன்களை தற்போதைய குரு வக்கரகதி கோச்சார காலகட்டத்திலும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அருள்வார். மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் உலவுவதால் துணிச்சலுடன் செயல்படக்கூடிய மனநிலை உங்களுக்கு உண்டாகும். துணிச்சலை பொறுத்தவரை உண்மையாகவே உங்களுக்கு அதற்கான தகுதிகள் திறமைகள் இருந்தால் உங்களுடைய துணிச்சல் உங்களுக்கு உதவி செய்யும். அதே நேரத்தில் சில பேருக்கு அசட்டு துணிச்சல் என்று சொல்வார்கள். தங்களிடம் திறமையும் தகுதியும் இருக்காது, இருந்தாலும் அதை என்னால் செய்ய முடியும், இதை என்னால் செய்ய முடியும் என்று அசட்டு துணிச்சலுடன் செயல்படக்கூடிய மனநிலையும் உண்டாகும். இதே மீன வீட்டிற்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் நேர்கதியில் உழவும் போது கண்டிப்பாக தகுதி திறமைக்குட்பட்ட துணிச்சலுடன் செயல்பட்டு காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியும். தற்போதைய குரு வக்ரகதி கோச்சாரத்தில் உழவுவதால் ஏதோ ஒரு வகையில் அசட்டு துணிச்சல் உங்களை ஆட்கொள்ளும். அதனால் அசட்டு துணிச்சலுக்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் துணிச்சலுடன் செயல்படுவதற்கான தகுதி திறமை உங்களுக்கு இருக்கிறதா என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு சில காரியங்களில் நீங்கள் ஈடுபட வேண்டும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு முன்னேற்றங்களை அனுபவிப்பதுதான் துணிச்சலாகும். அதே நேரத்தில் நான் அந்த பூஜை செய்தேன், இந்த பூஜை செய்தேன் என்று மூட நம்பிக்கைக்கு உட்பட்டு நீங்கள் அசட்டு துணிச்சல்களுடன் சில சில காரியங்களில் ஈடுபட்டால் அத்தகைய காரியங்கள் தோல்விகளில் முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் உண்மையான, தகுதியான, திறமையான துணிச்சலுடன் செயல்பட வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உங்களை நீங்கள் எப்படி வழிநடத்தி கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் உங்களுக்கு யோக பலன்கள் இந்த வக்ரகதி கோச்சாரத்தில் வர இருக்கிறது. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் தான் குரு வக்ரம் அடைகிறார். ஒவ்வொரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்துடன் உறவு முறை உண்டு. ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தை நட்பு நிலையில் டீல் செய்யும், அந்த உறவு முறையை பேணி காக்கும். ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தை பகை நிலையில் உறவு முறையை மேற்கொள்ளும். ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்துடன் சமம் என்கிற நிலையில் உறவு முறையை மேற்கொள்ளும். இப்படி ஒரு கிரகம் மற்ற கிரகத்துடன் இணைத்து கூற முடியும். அதாவது ஒரு ராசியின் அதிபதி இந்த குரு கிரகம் இரண்டையும் சேர்த்து இணைத்து கூற முடியும். உதாரணமாக கும்ப வீட்டின் அதிபதியான சனி பகவானுக்கு குரு பகவான் சமம் என்கிற நிலையில் உறவு நிலையை மேற்கொள்கிறார். அதேபோல குருவும் சனி பகவானை பரஸ்பர சமம் என்கிற நிலையில் உறவு நிலையை மேற்கொள்கிறார். இப்படி இரண்டு கிரகங்கள் சம்பந்தப்படும் போது, ஆனால் குரு கிரகத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதியும் அவர்தான். தற்போதைய கோச்சாரத்தில் குரு சார்ந்த பலன்களை தரக்கூடியவரும் குரு பகவான் தான். ஆக குரு தனக்கு நல்லவரா, தனக்குத்தானே நல்லவரா, அல்லது தன்னைத்தானே பழிவாங்கிக் கொள்பவரா என்ற வகையிலெல்லாம் சிந்தித்து பலன்களை கூற வேண்டியிருக்கிறது. ஏனால் ஜோதிட விதிகளில் ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தினுடைய உறவு முறையைத்தான் சொல்லியிருக்கிறதே ஒழிய ஒரு கிரகம் தனக்குட்பட்ட வகையில் எந்த மாதிரியான நிலைகளில் உலவும் என்று சொல்லவில்லை. நம்முடைய ஆராய்ச்சியில் ராசி அதிபதியான ஒரு கிரகம் கோச்சாரம் சார்ந்த பலன்களை தரும்போது அந்த கோச்சாரத்தில் யோக நிலையில் உழவினால் தனக்குத்தானே அந்த கிரகம் யோக நிலை கிரகமாக அமைகிறது. கோச்சாரத்தில் அந்த கிரகம் பலவீனமான நிலையில் தோஷங்கள் தரக்கூடிய நிலையில் உழவினால் தனக்குத்தானே அந்த கிரகம் தோஷ பலன்களை தரக்கூடியதாக அமைகிறது. அந்த வகையில் தற்போது குரு வக்ரகதியில் கோச்சாரத்தில் உழவுகிறார். யானைக்கும் அடிசறுக்கும் என்பது போல, கரணம் தப்பினால் மரணம் என்பது போல, இந்த குரு வக்ரகதி கோச்சாரம் சில விஷயங்களில் சில நேரங்களில் உங்களை தடுமாறச் செய்யும். அந்த தடுமாற்றம் என்பது எதிர்பார்த்து வருவதல்ல, அல்லது எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது வருவதல்ல, எதிர்பாராத போது நடைபெறுவது, எதிர்பாராமல் ஏமாற்றப்படுவது, நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாவது, இப்படி பல வகைகளில் அந்த குரு வக்கர தோஷம் வேலை செய்யும். எனவே அந்த குரு வக்கர தோஷம் வேலை செய்யாமல் இருப்பதற்கு உங்களை நீங்கள் தினசரி இறை வழிபாட்டுக்கு ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் மேல் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறீர்களோ, அதைவிட பல மடங்கு நீங்கள் வணங்கும் கடவுளின் மேல் நம்பிக்கை வைத்து வழிபாடுகளை மேற்கொண்டால் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்ற வகையிலெல்லாம் யோக பலன்களை அனுபவிக்க முடியும். உடல், பொருள், ஆவி மூன்றிலும் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் தற்போது உங்களுக்கு ஏழரை சனியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலும் விரயச்சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. செலவுகளுக்கு உட்பட்ட சனியாக இருக்கிறது. அந்த செலவுகளை பார்த்து பார்த்து செய்தாலும் நஷ்ட செலவுகளாக, விரய செலவுகளாக, வீண் செலவுகளாக போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்களாகவே சிந்தித்து முதலீடு செய்திருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று முதலீடுகள் செய்திருந்தாலும் சரி, அந்த முதலீட்டு செலவுகளெல்லாம் மீட்டு எடுக்க முடியுமா என்று யோசிக்க தோன்றுகிறது. 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை உங்களுக்கு விரயச்சனி கோச்சாரம் நடைபெறுகிறது. அந்த விரயச்சனி கோச்சாரத்திலும் 2024ஆம் வருடம் நவம்பர் 15ஆம் தேதி வரை வக்ரசனி கோச்சாரம் நடைபெறுகிறது. தற்போதைய நிலையில் உங்களுடைய ராசிப்படி வக்ர குரு கோச்சாரத்தை விடவும் வக்ரசனி கோச்சாரம் தான் உங்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு முன்னேற்ற தடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. சொல்ல முடியாத கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது. வக்ரசனி கோச்சாரம் சார்ந்த பெரும்பாலான பலன்களை அனுபவித்து விட்டீர்கள். இன்னும் மீதம் 2024 நவம்பர் 15ஆம் தேதி வரை வக்ரசனி கோச்சாரம் இருக்கிறது. இஷ்ட தெய்வ வழிபாடை மேற்கொண்டு தெய்வ நம்பிக்கையை விடாப்பிடியாக பிடித்து கொண்டால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு யோக பலன்களை கண்கூடாக கைமேல் பலனாக அனுபவிக்க முடியும். உங்களுடைய மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் உலவுவதால் ஏற்கனவே சொன்னது போல் அசட்டு துணிச்சலுடன் ஈடுபடாமல் திறமை தகுதிக்கேற்ற துணிச்சலுடன் செயல்பட வேண்டும். மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் மீனராசிக்கு ஏழாம் இடமான கன்னி வீட்டை பார்வை செய்கிறார். இதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக கைகூடி வரும். திருமணங்களை அவசர அவசரமாக முடிக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும். இருந்தாலும் அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு என்ற வகையில் உடனடி நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வந்துவிடும். எனவே அவசரம் என்கிற விஷயத்தை ஒதுக்கிவிட்டு ஆற அமர யோசித்து திருமண சம்பந்தங்களை மேற்கொண்டால், குறிப்பாக இருவீட்டார் சம்மதத்துடன் திருமண பந்தங்களை உருவாக்கி கொண்டால் திருமண வாழ்க்கை இனிமையாகவும் இல்லறமே நல்லறமாகவும் அமையும். மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய ஏழாம் பார்வையால் மீனராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறார். தாய் தந்தை வழியாகவும் தாத்தா பாட்டி வழியாகவும் வந்து சேரக்கூடிய ஸ்திரச்சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய சுய சம்பாத்தியத்துக்குட்பட்டும் ஸ்திரச்சொத்துக்களை வாங்குவீர்கள். இதில் கவனம் என்னவென்றால், சாதாரண கோச்சாரத்தின் போது சொத்து வாங்குவது விற்பதில் பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்க வேண்டிய தேவையில்லை. சில நம்பிக்கைகளின் அடிப்படையில் வாங்கிவிடலாம். ஆனால் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வக்ரகுரு கோச்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஏழரை சனி கோச்சாரம் என்பது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வது, உங்களை நீங்களே அதிகமாக அதீதமாக நம்பி மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்காமல் முதலீடு செய்து நஷ்ட கஷ்டத்துக்கு ஆளாக்கி விடுவது.
தனக்குத்தானே துரோகம் செய்யக்கூடிய வக்ரசனி கோச்சாரம் நவம்பர் 15ஆம் தேதியுடன் முடிந்து விடுகிறது. அதன் பிறகு குரு வக்ரகதி தொடர்கிறது. குரு வக்ரகதியால் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. நவம்பர் 15ஆம் தேதி வரை சொத்து சார்ந்த பத்திரப்பதிவுகளில், பத்திரங்களில் கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் மீனராசிக்கு லாபஸ்தானமான மகர வீட்டை பார்வை செய்கிறார். மகர வீட்டில் குரு பகவான் நீச்ச நிலையில் உலவக்கூடியவர். அதாவது 0% முதல் 14% வகையில் தான் பலன்களை தரக்கூடியவர். தற்போது கோச்சாரத்திலோ 14 முதல் 28% வரை பலன்கள் தரக்கூடியவர். ஆக இரண்டு நிலையுமே மோசமாகத்தான் இருக்கிறது. வருமானத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். உழைப்புக்கேற்ற ஊதியம் வராமல் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்று தர வேண்டிய மொத்த வருமானத்தையும் ஊதியத்தையும் நாளை தருகிறேன் என்று சொல்வார்கள், அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக தருவார்கள். அதன் மூலம் உங்களுடைய வருமானம் ஒட்டுமொத்தமாக வராததன் மூலம் வருமானம் வந்து பிரயோஜனம் இல்லை என்கிற வகையில் உங்களுக்கு அனுபவம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருமானஸ்தானத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், வருமானஸ்தானத்தை இந்த 118 நாட்களும் குரு பகவான் பார்ப்பதைப் போலவே செவ்வாய் பகவானும் பார்வை செய்கிறார். இந்த மீன வீட்டிற்கு ஐந்தாம் இடத்தில் உழவக்கூடிய செவ்வாய் பகவான் கடக வீட்டில் நீச்ச நிலையில் உழவுகிறார். அதே கடக வீட்டின் அதிபதியான சந்திர பகவான் சுமார் 2.5 நாட்கள் ஆட்சி நிலையில் உழவும் போதும், சுமார் 2.5 நாட்கள் உச்ச நிலையில் உழவும் போதும் இந்த செவ்வாய் பகவான் நீச்சப்பங்க ராஜயோகம் சார்ந்த பலனை தருகிறார். மற்றும் சந்திர பகவான் விருச்சிக வீட்டில் நீச்ச நிலையில் உழவும் போது விருச்சிக சந்திரன் கடக செவ்வாய் என்கிற நீச்ச பரிவர்த்தனை யோகமும் நடைமுறைக்கு வருகிறது. இந்த 118 நாட்களில் சுமார் 94 நாட்கள் கடக வீட்டிலிருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் மகர வீட்டை உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அதன் பிறகு வக்ர பெயர்ச்சி அடைந்து அடுத்த வீட்டிற்கு சென்று தன்னுடைய எட்டாம் பார்வையினால் மகர வீட்டை லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறார். குரு வக்ர தோஷம் என்பது பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. சனி வக்கர கோச்சாரம் நவம்பர் 15 வரை கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து கடக வீட்டில் செவ்வாய் வக்ரகதியில் உழவக்கூடிய காலகட்டமும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நீச்ச வக்கர தோஷம். குரு தற்போது பகை வக்கர தோஷத்தில் தான் இருக்கிறார். ஆனால் செவ்வாயுடைய நீச்ச வக்கர தோஷமும் வருமான தடை, வருமான முடக்கம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உண்டு பண்ணி கொடுக்கும். செவ்வாயுடைய நீச்ச வக்கர காலகட்டம் என்பது 2024 டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரை சுமார் 45 நாட்கள் நீச்ச வக்கரகதியில் உலவி இந்த லாபஸ்தானத்தை பார்வை செய்வதால் லாபம் முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். சேமிப்பை கவனமாக பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். சேமிப்பு தான் செய்திருக்கிறோமே என்று அசால்ட்டாக இருந்துவிடக்கூடாது. அந்த சேமிப்பு சரியாக பாதுகாக்கப்படுகிறதா என்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும், கண்காணிக்க வேண்டும். அடுத்து மீனராசியின் 10ஆம் வீடான தனுசு வீட்டிற்கும் இந்த குரு பகவான் அதிபதியாகிறார். அப்படி 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் 3ஆம் இடத்தில் உலவுவதால் வேலை தொழில் சார்ந்த வகையில் போட்டி பொறாமைகளுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் என்னதான் மற்றவர்களுக்கு வேலை சார்ந்த உதவிகள் வெளியே சென்று சொல்லிக் கொடுத்தாலும் செய்து கொடுத்தாலும் உங்களால் பயனடைந்தவர்களே உங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு முன்னுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஆட்டில் கொட்டினாலும் அளந்து கொட்ட வேண்டும் என்கிற வகையில் மற்றவர்களுடைய வேலை தொழில் சார்ந்த வகையில் மற்றவர்களை புரிந்து கொண்டு உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கு தடைகள் வராத அளவிற்கு மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி கொள்ளலாம். ஒரே தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுடைய திருமண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக நடைமுறைக்கு வரும், திருமணத்தில் முடியும். வேலை தொழில் சம்பந்தமாக ஒரே இடத்தில் பணிபுரியக்கூடிய அல்லது வேலை தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்களின் போது பார்த்து காதல் செய்து பழக்கத்தை உண்டாக்கி கொண்டவர்களுடைய திருமண பேச்சுவார்த்தைகளும் நல்லபடியாக திருமணத்தில் முடியும். வக்ரகுரு திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் தோஷம் கிடையாது, யோகம்தான். இதில் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன என்றால், இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்தாலும் இடையில் யாராவது பேச்சுவார்த்தை இருப்பவர்களால் அந்த திருமணம் தடைபட வாய்ப்பிருக்கிறது. அதனால் இடையில் இருப்பவர்களை சற்று விலக்கி வைத்துவிட்டு ஒதுக்கி வைத்துவிட்டு இரு வீட்டார்களும் திருமண பேச்சுவார்த்தையில் நேரடியாக ஈடுபட்டு கொண்டால் திருமணம் சார்ந்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். திருமணம் சார்ந்த ஒப்பந்தங்களை வெளிப்படையாக கையாள முடியும். திருமணங்கள் நல்லபடியாக முடியும். இடையில் இருப்பவர்களை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பதுதான் திருமணம் சீக்கிரம் நடப்பதற்கான காரியமாக இருக்கிறது, அனுகூலமாக இருக்கிறது. மீனராசிக்கு 10ஆம் அதிபதியான குரு பகவான் 3ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி மீனராசிக்கு 9ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். வேலை தொழில் சம்பந்தமாக வெளியில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள், தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் சொந்த தொழில் செய்ய அனுகூலம் அதிகமாக இருக்கிறது. அந்த சொந்த தொழிலில் தகுதி திறமை இருந்தாலும் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் இது நாள் வரை அதில் பலன் கிடைக்கவில்லை. பலன் கிடைக்கவில்லை என்றால் போட்ட முதலை எடுத்திருக்க முடியாது. உடன் வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பு நல்ல விதமாகவோ திருப்திகரமாகவோ இருக்காது. அந்த அளவிற்கு பாதிப்புகள் இருக்கிறது. மீனராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் வக்ரசனியும் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த வக்ரசனி பார்வை என்பது உங்களுடைய ஸ்திரச்சொத்துக்களை, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உங்களுடைய வேலை தொழிலுக்கு நஷ்டமாக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வக்ரசனி கோச்சாரம் 2024 நவம்பர் 15 முடியும் வரை கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு வேலை தொழில் சார்ந்த முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு லாபகரமாக வெற்றிகரமாக அமையும். தொழில் சார்ந்த முதலீடுகள் என்றால் எளிதாக எல்லாருக்கும் புரிந்துவிடும். வேலை சார்ந்த முதலீடு என்றும் நான் சொல்லி வருகிறேன். வேலை சார்ந்த முதலீடு என்றால் வேலைக்காக வெளிநாட்டில் செல்வதற்காக பணம் கட்டுகிறோம், வேலை கற்றுக்கொள்வதற்காக பயிற்சி கட்டணம் செலுத்துகிறோம். இப்படி பல வகையில் வேலைக்காகவும் அல்லது பணம் கொடுத்து வேலை வாங்குகிறோம் அல்லது பணம் கொடுத்து வேலை வாங்க முயல்கிறோம். இப்படி வேலைக்காக பணம் நேரடியாக செலவு பண்ணக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. அந்த வகையிலும் தற்போது நஷ்ட கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள் ஏற்படத்தான் வாய்ப்பு இருக்கிறது. இதுவெல்லாம் நவம்பர் 15ஆம் தேதி வரை. அதன் பிறகு யோகமாக இருக்கிறது. மீனராசிக்கு 10ஆம் அதிபதியான குரு பகவான் மீனராசிக்கு 3ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய 9ஆம் பார்வையால் மகர வீட்டை பார்வை செய்கிறார். குரு பகவான் தன்னுடைய நீச்ச வீட்டை பார்வை செய்கிறார். குரு பகவானுக்கு அது நீச்ச வீடு, ஆனால் மீனராசிக்கு அது லாபஸ்தானம். தற்போது எந்த மாதிரியான பலனை தருவார் என்றால், மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவராக ஜோதிட விதிகளில் கூறப்பட்டிருக்கிறது. மீனம், மிதுனம், கன்னி, தனுசு ஆகியவைகளெல்லாம் கேந்திரஸ்தானம். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு வக்ரமடைந்து லாபஸ்தானத்தை பார்வை செய்வதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தை தருகிறார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் கெட்டவராக மாறிவிடுகிறார், கெடுபலன் தரக்கூடிய கிரகமாக மாறிவிடுகிறார். அவர் வக்ரகதி அடைவதால், பலமிழந்து போவதால் கெடுபலன் தரக்கூடிய தோஷத்தை அவராலே தர முடியவில்லை. ஒருவருடைய எதிரி பலவீனமாக உடல்நிலையுற்றவராக இருந்தால் அவரால் எழுந்து வந்து மற்றவரை அடிக்க முடியாது அல்லது மற்றவர்களை கெடுதல் செய்ய முடியாது அல்லவா? அந்த அளவுக்கு அந்த எதிரியை பலமிழந்து போய்விடுகிறார். அந்த மாதிரி தான் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு வக்ரம் அடைந்து பலமிழந்து விடுகிறார். அப்படிப்பட்ட பலமிழந்த வக்ர குரு தன்னுடைய நீச்சஸ்தானத்தை பார்வை செய்வதால் செலவுகளை, வருமானத்தை தடுக்க முடியாது, லாபத்தை தடுக்க முடியாது, சேமிப்பை கரைக்க முடியாது. மீனராசியை பொறுத்தவரை வருமானம், லாபம், சேமிப்பு நல்லபடியாக இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த லாபஸ்தானத்துக்கு அதிபதியான சனி பகவான் விரயஸ்தானத்தில் வக்ரசனியாக உலவிக் கொண்டிருப்பதால் நீங்கள் எவ்வளவுதான் செலவுகளை செய்யாமல் கஞ்சத்தனமாக, சிக்கனத்தனமாக சேமிக்கும் எண்ணத்துடன் சேர்த்து வைத்திருந்தாலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் உங்களுடைய பணத்தை வாங்கி, சேமிப்பை வாங்கி, அதை செய்தால் அவ்வளவு உனக்கு தருகிறேன், இதை செய்து இவ்வளவு உனக்கு தருகிறேன் என்று உங்களுடன் பங்கு பரிவர்த்தனை பேசி உங்களுடைய சேமிப்பை கரைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதுவரையிலும் கரைந்திருக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே உங்களுடைய சிக்கனம், சேமிப்புக்குட்பட்ட நல்ல எண்ணத்தை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பது நல்லது. அதே நேரத்தில் மற்றவர்களுக்காக, வேண்டப்பட்டவர்களுக்காக முதலீடு செய்வது, கைமாற்றாக கொடுப்பது, கைமாற்றத்தை பொறுத்தவரை திருப்பி வந்துவிடும் என்கிற வகையில் நீங்கள் கொடுத்தால் அது நல்லது. வராது என்று தெரிந்தும் நீங்கள் கொடுக்கும்போது வழியே சென்று நஷ்டமடைவது போல அது வக்ரசனி கோச்சாரத்தை பொறுத்து அமைகிறது. ஆனால் நவம்பர் 15ஆம் தேதி வரை செலவை பொறுத்தவரை கவனமாக இருந்து கொண்டால் உங்களுடைய சேமிப்பு பாதுகாப்பாக இருக்கும். நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய வருமான யோகத்தை அனுபவிக்க முடியும். இந்த மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் சந்திர பகவானுடன் சேர்ந்து உழவும் போது மற்றும் சந்திர பகவானுக்கு கேந்திர திரிகோணஸ்தானங்களில் உழவும் போது குருச்சந்திர யோக பலனை தரக்கூடியவராக இருக்கிறார். குருச்சந்திர யோகம் ஒவ்வொரு மாதமும் சுமார் 15 நாட்களுக்கு மேலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட குருச்சந்திர யோக பலனை சந்திர பகவான் கன்னியில் உழவும் போது சுமார் 2.5 நாட்கள் நேரடியாக இந்த மீனராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். குருச்சந்திர யோக பலன் என்பது திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக அமைதல், திருமண ஏற்பாடுகள் திருமணத்தில் முடிதல், நல்ல விதமான நட்பு வட்டம் உண்டாகுதல், இப்படியான பல வகையான யோகங்களை தருவதுதான் குருச்சந்திர யோகமாகும். அடுத்து கஜகேசரி யோகம். இந்த குரு பகவான் உழவக்கூடிய வீட்டில் சந்திர பகவான் இணைந்து உழவும் போது கஜகேசரி யோகம் உண்டாகும். இரண்டு கிரகங்கள் சேர்ந்து தரக்கூடிய யோகம் இந்த கஜகேசரி யோகம். அப்படிப்பட்ட கஜகேசரி யோகம் மீனராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஒவ்வொரு மாதமும் சுமார் 2.5 நாட்கள் நடைமுறைக்கு வருகிறது. அந்த மூன்றாம் இடத்தில் உருவாகக்கூடிய கஜகேசரி யோகத்தில் உங்களுடைய ராசி நாதனும் இருப்பதால், கஜகேசரி யோகத்தை இணைந்து தருவதால் மீனராசிக்காரர்களும் சில யோக பலன்களை அனுபவிக்க முடியும். முயற்சிகள் திருவினையாக்கும். கடினமாக உழைத்து முன்னேறுவீர்கள். சாதனையை செய்ய விரும்புவீர்கள். தனக்குள்ள அறிவு, திறமை, தகுதியை பொறுத்து நீங்கள் துணிச்சலாக செயல்பட்டால் சரித்திர சாதனைகளை செய்வீர்கள். அடுத்து கிரக யுத்தம். இரண்டு கிரகங்கள் தங்களுக்குள் 2 டிகிரிகளுக்குள் அல்லது 1 டிகிரிக்குள் உழவும் போது கிரகயுத்தம் சார்ந்த பலன்களை தருகிறார்கள். கிரகயுத்த பலன்கள் என்பது கெடு பலன்களாக ஜோதிட விதிகளில் கூறப்பட்டிருக்கிறது. தற்போதைய கோச்சாரத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்து கஜகேசரி யோகத்தை தருகிறார்கள். 3.20 டிகிரியில் அந்த கஜகேசரி யோகம் நடைமுறையில் இருக்கும். அதற்குள் ஏதோ 1 டிகிரி 2 டிகிரிகளுக்குள் குருவும் சந்திரனும் இணைந்து உழவும் போது கிரகயுத்தம் உண்டாகிறது. இது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போகக்கூடிய ஒரு உதாரணமாகும். கஜகேசரி யோகம் உழவிக் கொண்டிருக்கும் போது சில யோக பலன்கள் மீனராசிக்காரர்களுக்கு என்று தீர்மானிக்கப்பட்டுவிடும். ஆனால் அந்த கிரக நகர்வுகளின் மூலம் அது கிரகயுத்த டிகிரிகளுக்குள் வரும்போது அந்த யோக பலன்கள் நடைமுறைக்கு வராமல் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விடும். குருச்சந்திரன் சார்ந்த கிரகயுத்தம் என்பது சுமார் 10 மணி நேரம் முதல் ஒரு 15 மணி நேரம் வரை தான் இருக்கும். அந்த கால நேரத்தை சரியாக கணக்கீடு செய்து கிரகயுத்த நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஈடுபடாமல் இருந்தால் முழுமையான கஜகேசரி யோகத்தை அனுபவிக்க முடியும். அடுத்து பரிவர்த்தனை யோகம் சார்ந்த பலன்களை பார்வை செய்வோம். மீன வீட்டின் அதிபதியான குரு பகவான் ரிஷப வீட்டில் வக்ர குருவாக உழவுகிறார். அந்த ரிஷப வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் தனுசு வீட்டில் மீனராசிக்கு 10ஆம் இடமான தனுசு வீட்டில் உழவும் போது பரிவர்த்தனை யோகம் உண்டாகிறது. இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது குரு மற்றும் சுக்கிரனுக்கு உட்பட்ட வகையில் பார்க்கும்போது சஷ்டாஷ்டக பரிவர்த்தனை யோகமாக அமைகிறது. அதே நேரத்தில் மீன வீட்டிற்குட்பட்ட பரிவர்த்தனையாக பார்க்கும்போது மூன்றாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். பரிவர்த்தனை யோக விதிகளிலேயே மிக உன்னதமான உயர்தரமான விதியாகும் இந்த மூன்றாம் அதிபதி 10ஆம் அதிபதி சார்ந்த பரிவர்த்தனை யோகம். வேலை சார்ந்த முன்னேற்றங்கள் நல்லபடியாக அமையும். பயிற்சியுடன் கூடிய வேலை கிடைக்கும். பயிற்சியுடன் கூடிய வேலையில் கூட உதவித்தொகை கிடைக்கும். அந்த அளவிற்கு அனுகூலமான யோகம். பயிற்சி செய்த இடத்திலேயே வேலை கிடைக்கும். போட்டித் தேர்வுகளின் மூலம் வேலை கிடைக்கும். இதுவரை அதாவது மற்ற இடங்களில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் சுய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அனுகூலம் உண்டாகும். தற்போது தனிநபராக சுய வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து மற்றவர்களுக்கும் வேலை கொடுக்கக்கூடிய அனுகூலம் உண்டாகிறது.
ஏற்கனவே சிறிய அளவில் 1-2 நபர்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் அதற்கு மேலும் 5-6 நபர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய தொழில் யோகம் நல்லபடியாக அமைகிறது. இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் என்பது 2024 நவம்பர் 7ஆம் தேதி முதல் 2024 டிசம்பர் 2ஆம் தேதி வரை சுமார் 26.5 நாட்கள் பரிவர்த்தனை யோகம் நடைமுறைக்கு வருகிறது. யோகமான பரிவர்த்தனை என்பதே யோகம்தான். அதிலும் சிறப்பான பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது. குறிப்பாக வேலை தொழில் சார்ந்த பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது. இந்த ஏழரை சனி என்பது இந்த பரிவர்த்தனை யோகத்தை தடை செய்யுமா என்றால் வக்ரசனி காலகட்டம் தான் தடை செய்யும். வக்ரசனி காலகட்டம் என்பது நவம்பர் 15ஆம் தேதி வரை இருக்கிறது. இந்த வேலை தொழில் சார்ந்த பரிவர்த்தனை யோகம் என்பது நவம்பர் 7ஆம் தேதி ஆரம்பித்து விடுகிறது. ஆக நவம்பர் 7 முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை கூட இந்த வேலை தொழில் சார்ந்த பரிவர்த்தனை யோகம் செயல்படுவதில் சில தடங்கல்கள் ஏற்படும். ஆனால் நவம்பர் 15ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் என்பது வேலை தொழில் சார்ந்த வகையில் அபரிமிதமான முன்னேற்றங்களை, எதிர்பார்த்த முன்னேற்றங்களை வாரி வழங்கும். இதுவே சிறப்பான பரிவர்த்தனை யோகம்தான். ஆனால் இதைவிடவும் சிறப்பான மற்றொரு பரிவர்த்தனை யோகமும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மீனராசியில் சுக்கிர பகவான் உலவும் போதும், அந்த மீன வீட்டின் அதிபதி குரு பகவான் ரிஷப வீட்டில் உலவும் போதும் அந்த மற்றொரு பரிவர்த்தனை யோகம் நடைமுறைக்கு வருகிறது. இதனுடைய காலகட்டம் என்பது 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி முதல் குரு வக்கர கோச்சார காலகட்டம் முடியக்கூடிய பிப்ரவரி 4ஆம் தேதி வரை சுமார் 8 நாட்கள் இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது. இந்த 8 நாட்கள் என்பது குரு வக்கர கோச்சார காலகட்டத்தை பொறுத்து, அதன் பிறகும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் நடைமுறையில் இருக்கிறது. நாம் ஒரு காலகட்டத்தை நிர்ணயித்துக் கொண்டிருப்பதால், அதாவது குரு வக்கரகதி கோச்சார காலகட்டத்தை நிர்ணயம் செய்து கொண்டு பலன்கள் சொல்வதால் இந்த 8 நாட்களாக அமைகிறது. இந்த பரிவர்த்தனை யோக காலகட்டத்தில் தனுசு சுக்கிரன் ரிஷபகுரு பரிவர்த்தனை யோகத்தை விடவும் கூடுதலான யோக பலன்களை தரக்கூடிய பரிவர்த்தனை யோகமாக மீன சுக்கிரன் ரிஷபகுரு பரிவர்த்தனை யோகம் அமைகிறது. எப்படியெனில், மீன வீட்டில் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் உலவுகிறார். இயல்பாகவே பரிவர்த்தனை யோகம் அதைவிடவும் பல மடங்கு யோக பலன்களை தரக்கூடிய உச்ச யோகம். அதுவும் உங்களுடைய மீன ராசியிலேயே அந்த யோகம் நிகழ இருக்கிறது. 28/1/2025 முதல் 4/2/2025 வரை உள்ள 8 நாட்களும் தகுதி உயர்வு, முன்னேற்றங்கள், பரிசு பாராட்டுகள், அன்பளிப்புகள் பெறுவதற்கான அனுகூலங்கள் இருக்கிறது. அதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கூட உங்களுக்கு உண்டாகும். இப்படிப்பட்ட யோகங்களெல்லாம் நடைமுறைக்கு வரவிடாமல் ஏழரை ஆண்டு சனி ஏதாவது தடை செய்யுமா என்றால், ஏழரை ஆண்டு சனிக்குட்பட்ட பலன்கள் என்பது வேறு, யோக பலன்கள் என்பது வேறு. இந்த யோக பலன்கள் கண்டிப்பாக நடந்தே ஆகும். தோஷங்களை வேண்டுமானால் பரிகாரம் செய்து கொண்டு நிவர்த்தி செய்து கொள்ளலாம். கெடுபலன்கள் வரவிடாமல் தவிர்த்து கொள்ள முடியும். ஆனால் யோகங்களை தவிர்க்கவே முடியாது, அனுபவித்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட யோகம்தான் இந்த மீன சுக்கிரன் தனுசு குரு சார்ந்த பரிவர்த்தனை யோகம். அதுவரை இல்லாத அளவிற்கு தகுதி உயர்வுக்கு உட்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை, வாழ்க்கை அனுபவத்தை உங்களுக்கு தரும். மீன வீட்டில் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனை யோகம் விசேஷமாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு கிரகமும் ராசிகளில் உழவும் போது உதய நிலையில் உழவுவார்கள் மற்றும் அஸ்தமன நிலையிலும் உழவுவார்கள். தற்போதைய குரு கோச்சார காலகட்டத்தில் குரு பகவான் உதய நிலையிலேயே உழவுகிறார். ஏழரை ஆண்டு சனி பகவானுடைய தோஷத்தை நிவர்த்தி கொள்வதற்கு உங்களால் இயன்ற அளவிற்கு வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். நேரடியாக தெய்வங்களை வழிபாடு செய்தும் உங்களால் இயன்ற அளவிற்கு பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். பரிகாரங்களை நேரடியாக தெய்வங்களுக்குட்பட்ட வகையிலும் நீங்கள் செய்யலாம். அல்லது ஆன்ம நேயம் என்ற வகையில் உயிரினங்களுக்குட்பட்டு செய்யலாம், மானுட நேயங்களுக்குட்பட்டு செய்யலாம். உங்களால் நேரம் செலவழித்து யாருக்காவது உதவி செய்ய முடியுமா? செய்யலாம். பணம் செலவழித்து யாருக்காவது உதவி செய்ய முடியுமா? செய்யலாம். இப்படி உங்களால் இயன்ற அளவிற்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்கிற வகையில் அந்த தர்ம வாழ்க்கையை, இது ஏழரை சனிக்குட்பட்ட தோஷங்கள் நடைமுறையில் வராமல் இருப்பதற்காக ஒரு தற்காப்பு பரிகாரம்தான். அந்த வகையில் உங்களால் இயன்ற அளவிற்கு பொருள் ரீதியாகவோ பணம் ரீதியாகவோ உதவுவது ரீதியாகவோ உங்களுடைய நேரத்தை ஒதுக்கீடு செய்து உதவுவது ரீதியாகவோ அல்லது ஏதோ ஒரு சேவைகள் உங்களுக்கு பிடித்தமான சேவைகள் செய்வது மூலமாகவோ உங்களுடைய புண்ணியத்தை நீங்கள் பெருக்கிக் கொண்டிருந்தால் ஏழரை சனியுடைய தோஷம் படிப்படியாகவும் குறைந்துவிடும், உடனடியாகவும் குறைந்துவிடும். இதை நீங்கள் பழக்கிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் ஏழரை சனி என்பது இன்னும் சுமார் 5 வருடங்களுக்கு இருக்கிறது. அதனால் தான தர்மம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டால் ஏழரை சனி சார்ந்த தோஷங்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும், தற்காத்து கொள்ள முடியும். அடுத்து காதல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் என்னதான் விழிப்புணர்வுடன், உண்மையுடன், வெளிப்படைத்தன்மையுடன், நம்பிக்கையுடன் காதலித்தாலும் நீங்கள் காதலிக்கக்கூடிய நபர் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மன உளைச்சலுக்கோ, அலைச்சலுக்கோ, ஏமாற்றத்துக்கோ, பண விரயத்துக்கோ, நேர விரயத்துக்கோ, கால விரயத்துக்கோ ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறது. இது எல்லாம் ஏழரை சனி கோச்சாரத்தின் விளைவு. தற்போது நீங்கள் ஓ இதுவெல்லாம் ஏழரை சனி சார்ந்த தோஷமா, அப்போ நடந்தால் நடக்கட்டுமே என்று நீங்கள் காதல் சார்ந்த விஷயங்களில் தொடர்ந்து கொண்டிருந்தால் இதை விடவும் தற்போதை விடவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் தான் வந்து சேரும். எனவே காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தான் உண்டு தன் வேலை உண்டு சுய முன்னேற்றம் உண்டு என்கிற வகையில் சிந்தித்து செயல்பட்டால் காதல் உங்களை காதலிக்குதோ இல்லையோ, காலம் உங்களை காதலிக்கும், வெற்றி உங்களை காதலிக்கும். மேற்கல்வி படிக்க நினைப்பவர்களுக்கு கண்டிப்பாக எதிர்பார்த்த நேரத்தில், எதிர்பார்த்த இடத்தில், எதிர்பார்த்த துறையில், எதிர்பார்த்த கல்வி நிலையத்தில் வேலை கிடைக்கும். வெளியூர், வெளி மாவட்டம், வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் சென்றும் படிக்க முடியும். நினைத்ததை படிக்க முடியும். படித்தது சம்பந்தப்பட்ட வேலையில் ஈடுபட முடியும். படித்துக்கொண்டே வேலை பார்த்து சம்பாதித்தும் கொண்டிருக்க முடியும். வேலை தொழில் சார்ந்த பதவி உயர்வுகள், தகுதி உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. திருமணத்தை பொறுத்தவரை அனுகூலமாகத்தான் இருக்கிறது. திருமணம் தள்ளி போவதற்கு உங்கள் தரப்பிலிருந்தும் சில காரணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக நீங்களும் அதற்கு காரணமாக இருக்கலாம். உங்களுடைய ஏழரை சனி பலன் சார்ந்த எதிர்பார்ப்பு என்பது திருமணத்திற்கு தடையாக இருக்கலாம். அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நியாயப்படுத்தாமல் சரியா என்று யோசித்தால் அதற்குட்பட்டு நீங்கள் செயல்பட்டால் காலகாலத்தில் கல்யாணம் கைகூடும். கலைத்தொழிலை பொறுத்தவரை முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒவ்வொரு நாளும் பல்வேறு அனுபவங்கள் ஏற்பட்டாலும் தற்போது அதற்குட்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் நாளைய நாட்களில் இன்றைய அனுபவம் உங்களுக்கு பயன் தரும். ஏழரை சனி உங்களுடைய வேலை தொழிலில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ, ஏமாற்றத்தை அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு செய்யும். இருந்தாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டு நீங்கள் வேலை தொழிலில் ஈடுபட்டால் நம்பினோர் கைவிடப்படார் என்பதற்கேற்ப தெய்வமே உங்களை பாதுகாத்து நல்வழிப்படுத்தும். விவசாயம் சார்ந்தவர்கள் முதலீடுகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கையில் காசு இருக்கிறதே, பணம் இருக்கிறதே, நகைகள் இருக்கிறதே என்று விவசாயத்திற்காக முதலீடு செய்தால் வீண் விரயமாக போக வாய்ப்பு இருக்கிறது. எனவே விவசாயம் சார்ந்த முதலீடுகளில் ஒன்றுக்கு இரண்டு முறை பல முறை சிந்தித்து செயல்பட வேண்டும். புத்திர பாக்கியம் நல்லபடியாக உண்டாகும். இதுவரை மீனராசி அன்பர்களுக்கு குரு வக்கரகதி கோச்சாரம் சார்ந்த பலாபலன்களை அனுமானம் செய்தோம். இந்த மீனராசி அன்பர்கள் இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு மேலும் பல நன்மைகளை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.